சர்வதேச அளவில் நடந்து வரக்கூடிய மாற்றங்கள் காரணமாக தான் தங்கத்தோட விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு. ஆனால் பாருங்களேன், ஒரு பெரிய குட் நியூஸ் ஒன்று வந்துட்டே இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் தங்கம் விலை 38% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. பாருங்களேன், மார்னிங் ஸ்டார் நிறுவனத்தின் சந்தை நிபுணர் ஜான் மில்ஸ் இதை சொல்லியிருக்கிறாரு. ஒரு அவுன்ஸ் 3080லிருந்து 1820 வரை குறையலாம் அப்படின்ட்டு அவரு கணிச்சிருக்கிறாரு. பாருங்க, இன்னைக்கு ரேட்டு பாத்தீங்களா, தங்கத்தோட விலை எப்படி ஏறிட்டு இருக்குது. இல்லத்தரசிகள்லாம் ரொம்ப சேட் ஆயிட்டாங்க. இனிமே நடுத்தர மக்களாகிய நமக்கெல்லாம் தங்கம் எட்டாக்கனி ஆயிடும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்களேன், இல்லத்தரசிகள் பயங்கர மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. பட் பாருங்களேன், முதலீட்டாளர்களுக்கு அப்படி இல்லை. இத்தனை நாட்களா தங்கத்தோட விலை ஏறியதுக்கு சில காரணங்கள் இருக்கு. உலகளாவிய மந்த நிலை, பணவீக்கம், பொருளாதார நிச்சயமின்மை இதெல்லாம் முதலீட்டாளர்களை தங்கத்தை நோக்கி தள்ளுச்சு. ஆக்சுவலி டிமாண்ட் எதுக்கு அதிகமோ அதோட விலை உயரும், அதுதான் அடிப்படை விதி. அந்த வேலை தான் தங்கத்திலேயே நடந்திருக்கு. அதாவது தங்கத்தின் மீது முதலீடு அதிகரித்ததால அதோட விலை உயர்ந்துட்டே போயிருக்கு. உலகமே அமெரிக்க பொருளாதார சந்தையை அடிப்படையா கொண்டுதான் இயங்கிட்டு வருது. ஆனா அமெரிக்காவின் பொருளாதாரத்துல ட்ரம்ப் வந்த பிறகு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுவும் தங்கம் விளைவிற்கு ஒரு முக்கிய காரணமாக தான் பார்க்கப்பட்டுட்டு வந்துச்சு. இது பயங்கரமான பெரும் பிரச்சனையாவே நிறைய பேருக்கு போயிருந்தது பாருங்களேன். ஆனா பாருங்க, இதெல்லாம் நேத்து வரைக்கும் நடந்த விஷயங்கள். இன்னைக்கு நிலைமைக்கு வேற மாதிரி போயிடுச்சு. தங்கத்திற்கு அதிக டிமாண்ட் இருக்கிறதை உணர்ந்து கொண்ட உற்பத்தியாளர்கள் அதை மேலும் அதிகமாக தோண்டி எடுக்க தொடங்கினாங்க. கடந்த ஆண்டுல தங்கம் தோன்றதால ஒரு அவுன்ஸுக்கு 950 வரை லாபம் கிடைச்சதா உற்பத்தியாளர்கள் சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு பல நிறுவனங்கள் தங்கத்தை தோண்டி எடுக்க வரிசை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாருங்களேன், உலகளாவிய தங்க சேமிப்பு 9% அதிகரித்து உயர்ந்திருக்கு. குறிப்பா ஆஸ்திரேலியா தங்கம் உற்பத்தியை அதிகரித்திருக்கு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கி போல உலகம் முழுசும் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கக்கூடிய மத்திய வங்கிகள்ல தங்கம் 1000 டன்னுக்கு அதிகமா இருக்கு. ஸோ மேலும் அதிகமா தங்கத்தை வாங்க வங்கிகள் விருப்பம் காட்டல. ஆய்வு ஒன்றுல 71% வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். ஸோ டிமாண்டு குறைய தொடங்கிருச்சு. இது போதுமே விலை சரியறதுக்கு. முதலீட்டாளர்களும் கொஞ்ச காலத்துல தங்கத்திற்கு மாற்ற வேற எதனா விஷயம் இருந்தா அதுல முதலீடு செய்யறதுக்கு தொடங்கிடுவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா தங்கம் விலை குறையும். தங்கம் விலை குறையும் அப்படின்றத கன்ஃபார்மா சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் போக போக இதோட பதில் எப்படி இருக்குன்ட்டு. விலை மள மளவென குறையும்ன்ட்டு ஆய்வாளர்கள் சொல்றதை பார்த்துட்டு நமக்கு சந்தோஷமா தான் இருக்கு. பட் நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? தங்கம் விலை குறையுமா? அப்படி குறைஞ்சாலும் அதுல யாருக்கெல்லாம் லாபம் இருக்கும் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.